அன்பர்களே, நாம் இப்போ பார்க்க போகிறது பிராணசக்தி மற்றும் பிராண பிரதிஷ்டை பற்றி. உயிரோட மூலப்பொருள் தான் பிராணசக்தி, அதாவது நமது உயிர் சக்தி. ப்ராணன் அப்படின்றது மூச்சு காற்று கிடையாது. ப்ராணன் பிரபஞ்சத்திலிருந்து நம்ம உடம்புக்கு வர்றதுக்கும் உடம்புலேருந்து வெளியேறத்துக்கும் சுவாசத்தை ஒரு வாகனமாக பயன்படுத்துது. பிரபஞ்சம் சக்தி வடிவமானது. பிரபஞ்சத்தோட சக்தி பல வடிவங்களில் இருந்தாலும் அதோட மூலத்தன்மை ஒன்று தான். சக்திக்கு எப்போவுமே அழிவு கிடையாது. Energy neither be created nor be destroyed. பிரபஞ்சத்தில் தோன்ற அனைத்துக்கும் செயலுக்கும் அழிவுக்கும் காரணம் வந்து பிராணசக்தி தான். பஞ்சபூதத்தோட இயக்கம் உயிர் சக்தியாக மாறும்போது அது ஒரு உடலோட வடிவத்தை எடுக்கும். அதாவது பிராணசக்தி வந்து சூட்சும நிலையிலிருந்து ஸ்தூல நிலைக்கு மாறுது. பஞ்சபூதங்கள் அஞ்சு விதமான பிராணசக்தியாக பிறப்பெடுத்து அஞ்சு நிலையில உடல்ல இயங்கும். பிராணனோட இந்த ஒருங்கிணைப்பை தான் அண்டத்தில் இருக்கிறதே பிண்டத்தில் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை உணர்ந்தவங்க, அதாவது உள்ளே இருக்கிறதும் வெளியே இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பஞ்சபூதங்கள் இணையும் இடத்துல எல்லாத்துலேயுமே உயிர் சக்தி வந்து தோன்றும். ஒவ்வொரு தனிநபரோட பிராணசக்தியும் தனித்துவமானது. ஒருவரது கர்ம வினையின் பதிவுகளோட தான் அவரோட பிராணசக்தி இயங்கும். அதுவே அவரோட உடல் செயலுக்கும் மனசோட செயலுக்கும் காரணமாக இருக்கு. அதையொட்டி தான் அவரோட வாழ்க்கை முறையும் நடந்துகிட்டு இருக்கும். உடலோட செயலுக்கு காரணமான பிராணசக்தி அந்த உடலோட செயலால் தன்னோட தன்மையை வந்து இழந்து கொண்டே இருக்கும். இதுதான் வந்து உயிர் சக்தியோட ரகசியம். பிராணசக்தி நாம் செய்கிற வேலையை பொறுத்து அதோட அதிர்வை வந்து நமக்குள்ளே ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். அதனால தான் நம்மளை வந்து நேர்மறையான செயல்களை மட்டும் செய்ய சொல்லியிருக்காங்க. நல்ல செயலை செய்யும்போது பிராண அதிர்வு, நல்ல பிராண அதிர்வுகள் ஏற்பட்டு நம்மளை உயர்நிலைக்கு எடுத்து செல்லும். பிராணசக்தியோட அதிர்வுகள் வந்து ஆன்மாவில் பதியுது. பிராணசக்திகள் உடலை விட்டு வெளியே போகும்போது ஆன்மா அதில் உண்டான அதிர்வுக்கு ஏற்ற மாதிரி மறுபடியும் ஒரு வடிவத்தை எடுக்கும். பிராணசக்தி சரியாக இருந்தால் எல்லாவித உடல் மற்றும் மனம் சார்ந்த விஷயங்களும் சரியாக இருக்கும். முன்னவே சொன்ன மாதிரி பிராணசக்தி அஞ்சு நிலையில் உடல்ல இயங்குது. தலைப்பகுதியில் உதானன், மார்பு பகுதியில் ப்ராணன், வயிற்று பகுதியில் சமானன், மர்மஸ்தானம் மற்றும் இடுப்பு பகுதியில் அபானன், உடலோட எல்லா பகுதியிலுமே வியானன் இருக்கு. உதானன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தலை உச்சியிலேருந்து கழுத்தி பகுதி வரைக்கும் உதானன் வந்து இருக்கும். நெருப்புக்கு இணையான சக்தியாக இது இருக்கு. நெருப்பு அப்படின்ற பஞ்சபூத தன்மையை சார்ந்து இருக்கு.
அடுத்தது ப்ராணன். கழுத்து மையத்திலேருந்து மார்பு பகுதி வரைக்கும் பிராணம் இருக்கும். பஞ்சபூதத்தில் காத்தோட செயலை இது செய்யுது. சமானன் மார்பு பகுதியிலிருந்து நாபி பகுதி வரைக்கும் சமானனோட இருப்பிடமாக இருக்கு. நீர் அப்படின்ற பஞ்சபூத தன்மையை இது சார்ந்திருக்கு. அபானன் நாபி பகுதியிலிருந்து மர்மஸ்தானத்திற்கும் ஆசனவாய்க்கும் இடைப்பட்ட பகுதி வரைக்கும் அபானனோட இருப்பிடமாக இருக்கு. பஞ்சபூதத்தில் இது மண் தன்மையை கொண்டிருக்கும். வியானன் உடல் எங்கும் இது வந்து இருக்கிறதுனால இது வியானா என்று அழைக்கப்படுது. தலை முதல் பாதம் வரைக்கும் வியானா செயல்படும். பிராணனோட பிற பிரிவுகளுக்கு ஆற்றலை எடுத்துட்டு போகிற பொருளாகவும் பிராணசக்தியை சமநிலையில வைத்திருக்கிறது இதோட பணி. தாயோட வயிற்றுல கரு உருவாகும் போது முதலில் தோன்றுற பிராண வகை வந்து வியானன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு பிறகுதான் மற்ற நான்கு பிரிவுகளும் உருவாகும். இறக்குற சமயத்தில் கூட பிராணா வெளியேறிய உடனே உடல் செயல் முடியுது. இறப்பிற்கு பின் குறைஞ்சது நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கு பிறகுதான் வியானா வெளியேறும். முதல்ல உடம்புல நுழையிறதும் கடைசியில உடம்பை விட்டு போறதும் வியானாவோட தன்மை. பஞ்சபூதத்தில் ஆகாய தத்துவத்தை சார்ந்து வியானன் இயங்கும். அமைதியான மனநிலையும் எந்த சூழ்நிலையிலையும் தடுமாற்றமற்ற மனநிலையும் வியான ஆதிக்கம் கொண்டவர்களிட நீங்க பார்க்கலாம். ஆன்ம விழிப்புணர்வு பெற்ற ஞானிகள் பஞ்ச பிராணன்களையும் சமநிலையிலேயே வச்சிருப்பாங்க. ஹட்டயோகத்தில் பிராணனை நல்வழிப்படுத்தும் பயிற்சி தான் பிராணாயாமம் அப்படின்னு சொல்லுவோம். ஹட்டயோகம் மட்டும் கிடையாது, கர்மயோகம், பக்தி யோகம் பிராணனை நல்வழிப்படுத்தும் சிறந்த வழி அப்படின்னு எடுத்துக்கலாம். பிராணனின் நாத வடிவமான ஒலி வடிவமே ஓம் அப்படின்ற பிரணவ மந்திரம். இதிலிருந்து தான் பிரபஞ்சமும் நாமும் உருவானோம். இந்த பிராணனை உணர நாம் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிராண சக்தியை உணர பிரணவ சக்தியை உச்சரி, பிராணனும் பிரணவமும் உன்னுள் உறைய ஓம்காரம் என்னும் நாதத்தை உணர்ந்த ஓம்கார நாதனாவாய். பிராண பிரதிஷ்டை அப்படின்னா என்ன? அயோத்தியால ராமர் பிராண பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளதா சொல்லியிருக்காங்க இல்லையா? அப்படின்னா என்ன பிரதிஷ்டை அப்படின்னா கான்சிக்ரேஷன். மிகவும் பொதுவான பிரதிஷ்டை வந்து பீஜ மந்திரம், தந்திரம், யந்திரம் இதெல்லாம் உபயோகித்து செய்வாங்க. அந்த சக்தியை தான் நம்ம கோயிலுக்கு போகும்போது அதிர்வா உணர்றோம். மந்திரங்கள் மூலமாக ஒரு வடிவத்தை பிரதிஷ்டை செய்தால் அதுக்கு நிலையான பராமரிப்பும் சடங்குகள் மூலம் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். கோவில்களில் சடங்குகள் செய்கிறது சக்தி நிலையை வந்து நிலைத்து வச்சிருக்கிறதுக்காக தான். எப்போவுமே அங்கே சக்தி நிலை இருந்துக்கிட்டே இருக்கணுன்றதுக்காக தான் கும்பாபிஷேகம் போன்றவைகள்லாம் செய்கிறாங்க. இந்தியாவில் கல் சிலையை வந்து வீட்டில் வைக்கக்கூடாது அப்படின்னு நம்ம கிட்ட பாரம்பரியமாக சொல்லியிருக்காங்க. காரணம் என்னென்னா அதுக்கு சரியான பராமரிப்பு சடங்குகள்லாம் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இந்த உயிர் சக்தியை சித்தர்களும் முனிவர்களும் ஒரு குறிப்பிட்ட இடத்துல நிலைநிறுத்துறதுக்கும் தேவையான போது அதை எடுத்து பயன்படுத்தவும் தெரிஞ்சவங்களா இருந்தாங்க.
இப்படி வெளியில நிலைநிறுத்தும் செயலுக்கு பிரதிஷ்டா அப்படின்னு பெயர். பிராணனை நிலைநிறுத்துதல் என்பதை பிராண பிரதிஷ்டா அப்படின்னு சொல்லுவாங்க. நாம் வெறுமனே விளக்கேற்றி பூஜை செய்வதால் அந்த சக்தியை வந்து நம்ம வீட்டில் இருக்கும் உருவங்களுக்கு வந்து கொடுக்க முடியாது. நாம் இவற்றை நாம் இருக்கும் நிலையில் பயிற்சியாக செய்ய முடியணும். பயிற்சியாக செஞ்சு சித்தி அடையணும். சித்தி அடைஞ்ச பிறகு தான் நம்மால் ஒரு உருவத்துக்கு அதே சக்தியை ஊட்ட முடியும். நன்றி.